ஒரே நாளில் முகப்பருக்களை போக்க சூப்பர் டிப்ஸ். இந்த முகப்பருக்களை போக்க பலரும் பல கிரீம்களை வாங்கி பயன்படுத்தியிருப்பார்கள். இருப்பினும் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. ஆனால் நம் வீட்டின் சமையலறையில் உள்ள பொருட்களை கொண்டு உங்கள் பிம்பிள்களை போக்க முயற்சித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் முகத்தில் உள்ள பிம்பிளை விரைவில் போக்கலாம். ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் சந்திக்கும் ஒரு சரும பிரச்சனை தான் முகப்பரு. இந்த பிம்பிள் முகத்தில் வந்தால் அது முகத்தின் பொலிவையே போக்கிவிடும். முகப்பரு வருவதற்கு காரணம் சருமத்தில் அதிகப்படியான எண்ணெய் பசை இருப்பதோடு அழுக்குகள் அதிகம் சேர்ந்து பிம்பிளாக உருவாகின்றன. பூண்டு முகப்பருக்களை உருவாக்கும் கிருமிகளை அழித்துவிடும். அதற்கு முகப்பரு உள்ள இடத்தில் ஒரு துளி பூண்டு சாற்றினை தடவி அஞ்சு டு பத்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இந்த முறை உண்மையிலேயே நல்ல பலனை தரும். கடுகில் முகப்பருக்களை போக்கும் சாலிசிலிக் அமிலம் உள்ளது. எனவே கால் டீஸ்பூன் கடுகு பொடியை செய்து அதில் தேன் கல தேன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து கழுவினால் விரைவில் முகப்பரு போய்விடும்.